சொல் விற்பனமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய். நளினாசனம் சேர் செல்விக்கு அரிது என்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெறும் செல்வப்பேரே சகல கலாவல்லியே. அன்பிற்கினிய ஆருயிர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நவராத்திரி விழா முதல் நாள் வணக்கங்கள், வாழ்த்துக்கள், அன்பு. இன்றைக்கு நவராத்திரி தொடங்குகிறது. ஆகவே கொஞ்சம் அபிராமி பத்தி ஒரு சில பாடல்கள் பாடிவிட்டு இந்த செய்யுளுக்கு போகிறேன். அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதி என்று ஒரு 100 பாடல்கள் பாடியிருக்கிறார். எங்க ஊர்ல திண்டுக்கல்ல அபிராமி அம்மன் கோவில் ரொம்ப பிரசித்தம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தடவறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கருப்பு வில்லும் சேத்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழு பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் மாழாத கீர்த்தியும் தடைகள் வாராத கொடையும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. அன்னை அபிராமி நம் அனைவருக்கும் எல்லா நலங்களும் அருளட்டும் என்று சொல்லி இன்றைய கந்தர் அலங்கார பாடலுக்கு போவோம். அருணகிரிநாத பெருமான் அற்புதமான முருகனுடைய திருவருளை நேரடியாக பெற்றவர். அது போன்ற ஒரு முருகனுடைய திருவருள் வாய்க்கவில்லை என்றால் இப்படிப்பட்ட அற்புதமான பாடல்களை பாடி பல நூறு ஆண்டுகள் அந்த பாடல்கள் அழியாவரம் பெற்றவையாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. இந்த பாட்டு நம்பர் மாறிடுச்சு, 42 மாறிடுச்சு.
அண்ணே 41. ஆமா.
சாரி, ஒரு நிமிஷம். நான் உங்களை எல்லாரையும் காட்டுற இதுல
41.
என்ன தவிர எல்லாருமே பாக்குறீங்க போல இருக்கு.
சார்.
ஓகே.
சரி.
பாலே அனைய மொழியார்த்தம் இன்பத்தை பற்றி என்றும் மாலே கொண்டு உய்யும் வகை அறியேன் மலர்த்தாள் அருள்வாய். காலே மிக உண்டு காலே இயலாத கண பணத்தின் மேலே துயில் கொள்ளும் மாலோன் மருக செவ்வேலவனே.
நமக்கு இவ்வுலகத்திலே 3 ஆசைகள் உள்ளன என்று பெரியோர்கள் சொல்கிறார்கள். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை. அறம் சார்ந்ததாக இருக்கிற பொழுது எல்லா இன்பமே தர்மம் தான். அறம் மீறுகின்ற பொழுதுதான் எல்லா பிரச்சனையும் வருது. மண்ணில் தங்கம் கிடைக்கிறது, நிலக்கரி கிடைக்கிறது, பயிர்கள் வளர்கின்றன. ஆனால் இவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் நாம் பிறருடைய மண்ணை அல்லது இடத்தை, நிலத்தை எப்படியாவது அபகரிக்க வேண்டும் என்கின்ற அதர்ம சிந்தனை இருப்பதனாலே அது மண்ணாசை என்று ஆகிறது. பொண்ணும் அப்படிதான், நகைகள் செய்து கொள்ளலாம், அலங்கரித்துக் கொள்ளலாம். ஆனாலும் என்ன பண்றோம், நாம் திருடுறோம். அப்ப அந்த திருடுகின்ற இச்சையை அது விளைவிக்கிறது. பெண் அப்படிதான். இப்ப திருவையாறு இருக்கிற அம்பிகைக்கு பேரு தர்ம சம்பத்தினி என்று பேர். அதனால்தான் நம்ம மனைவியை வந்து அறம் வளர்த்த நாயகின்னு சொல்றோம். ஆனால் என்ன ஆகுது, பெண் என்று சொன்ன உடனே நமக்கு பெண்ணின்பால் இருக்கின்ற அந்த மையல் இருக்கே, அந்த காம உணர்ச்சி, அது எல்லை மீறுகிறது. ஒரு பெண் வந்து தாயாக பார்க்கலாம், மகளாக பார்க்கலாம், சகோதரியாக பார்க்கலாம், மனைவியை மட்டும் மனைவியா பார்க்க முடியும். ஒரு பெண்ணை, எந்த பெண்ணையும் தாய் வடிவிலோ மகள் வடிவிலோ சகோதரி வடிவிலோ பார்க்க முடியும். ஆனால் நாம் மணம் செய்து கொண்ட பெண்ணையன்றி மற்றவரை நாம் காம நுகர்ச்சி கொள்வது என்பது அறத்திற்கு மாறான விஷயம். ஆனால் உலகத்துல தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கிறது. எந்த காலமா இருந்தாலும் சரி, அன்றைய காலமா இருந்தாலும் சரி, இன்றைக்கு இருந்தாலும் பெண் என்றால் ஒரு போகப் பொருள் என்றே நாம் மனம் நினைக்கிறோம். அருணகிரிநாதரே சிற்றின்பத்தில் ஈடுபட்டு அவர் பல காலம் சென்று இறுதியிலே முருகனுடைய திருவருளாலே நல்வழிக்கு திரும்புகிறார். அதனாலதான் அவருடைய வாழ்க்கையை நினைவு கூறுவது போல சொல்றார். பாலே அணைய மொழியார் தம் இன்பத்தை. அவங்க அந்த குரல் கேட்ட உடனே அப்படி பால் போல இனிக்கலாம். இப்ப நாக்குல தானே பால் இனிக்கும். ஆனா அந்த நாக்கில் இருக்கின்ற இனிமை காதுக்கும் போய் சேர்ற மாதிரி இருக்கு. அவ பேசுற உடனே குயில் போல மொழி, கிளி போல மொழி, தேன் போல மொழிங்கிற மாதிரி இங்க பாலே அணைய மொழியார்தம் அந்த இன்பத்தை. இப்ப ஒரு பெண் அப்படின்னா நம்முடைய மனைவி, அவர்கிட்ட பெறுகின்ற அந்த இன்பம் வந்து அறம் சார்ந்தது. ஏனென்றால் அவள் பெண் இன்பம் தருபவளாக இருந்தாலும் அதனுடைய அடிப்படை என்னன்னாக்க அவள் நம்முடைய குலம் வளர்க்க வந்தவள். அதான் முக்கியமான விஷயம். அதாவது என்னதான் இன்பம் இருந்தாலும் அவள் வந்து ஆன்மாவால், உள்ளத்தால், உடலால் இன்பம் தருகிறாள். ஆனா பொருட்பெண்டிர் பொய்மை மயக்கம் இருட்டறையில் ஏதில் பிணம் தழியற்றுங்கிறார். அதாவது காசுக்காக இருக்கின்ற அந்த காமக்கிழத்தியர்கள் அவர்கள் தருகின்ற சுகம் எப்படின்னாக்க, இருட்டறையில யாருன்னு தெரியாத பிணத்தை தழுவியது போல என்று சொல்லி ரொம்ப கொடுமையா வள்ளுவர் சாடுறார். பொருட்பெண்டிர் அப்படின்னா காசுக்காக விலை போகிறவர்கள். அவர்கள் வந்து நம்முடைய மனைவிமார்கள் அல்ல. அவர்கள் ஏதோ ஒரு இன்பம் தருகிறார். பார்த்த உடனே நமக்கு உள்ள கிளர்ச்சி உண்டாகிறது, அவர்கள் பால் மையல் உண்டாகிறது. அந்த மையலாலே நாம் என்ன செய்கிறோம், அந்த இன்பத்தை நாடுகிறோம். இப்ப இன்பம் என்பது மனிதர்களை கீழ்நிலைக்கு கொண்டு போகிறது. பொருட்பெண்டிர் பொய்மை முயக்கும் இருட்டறையில் ஏதில் பிணம் தழியற்று என்று பாடுறார். அது மாதிரி பாலே அணைய மொழியார் தம் இன்பத்தை பற்றி என்றும் மாலே கொண்டு உய்யும் வகையறியன். அதுல போயிட்டோம்னா திரும்பி வர முடியாது. அது மாதிரி நம்மை கொண்டு போய் எங்காவது வந்து ஒரு குழியில தள்ளிடும், சேற்றுக்குள்ள தள்ளி விட்டுரும். அதனால பால் போன்ற இனிமையான மொழிகள் உடைய பெண்கள், பெண்ணுன்னு தான் இருக்கணும். ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிறதான் உலக நியதி. ஆனா எத்தனையோ நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பெண்கள் வந்து அதுவே தொழிலாக வாழ்கிறார்கள். அப்படிப்பட்ட பாலே அணைய மொழியார் தம்முடைய இன்பத்தை, அந்த இன்பம் வந்து என்னன்னாக்கா, இப்ப இது ஷேக்ஸ்பியர் கூட சொல்றாரு, அவருடைய அவளுக்கு கிளியோபாட்ரா அவரால், அவ வந்து உண்மை மனைவி இல்லை, ஆனா அவள் பால் கொண்ட ஈடுபனால் சொல்றா, age cannot wither her, nor customs stale her infinite variety. Other women cloy the appetite they feed, but she makes more hungry where she most satisfies. பிற பெண்கள் சாப்பிட்ட உடனே திகட்டுற மாதிரி திகட்டிடுறாங்க. ஆனா இவள் திகட்டுறதே இல்லை, இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்கின்ற இச்சையை கிளப்புற. அதுதான் அந்த பொருட்பெண்டிருடைய குணம். ஏன்னா இப்ப மனைவியானவள் வந்து கொஞ்சம் எப்பொழுதும் கொஞ்சம் டெலிகேட்டா இருப்பா. ஆனா இது போன்ற பெண்கள் வந்து எல்லா நாணத்தையும் அச்சச்சம் துறந்து ஒரு ஆடவன் என்ன என்ன விரும்புகிறானோ அதை போல இன்பம் தருவதனால அவனுக்கு அதுல இருக்கின்ற மையல் என்பது விடுபட முடியாது, விடுபட முடியாத ஒரு நிலை அவனுக்கு உண்டாகிறது. பாலே அணைய மொழியார் தம் இன்பத்தை பற்றி பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றினை பற்றுக பற்றுவிடற்கு. அப்ப நமக்கு எந்த பற்று இருந்தாலும் அந்த பற்று நீங்க வேண்டும் என்று சொன்னால் இறைவனை பற்றணும், அதுதான் வழி. இப்ப நாம் வந்து என்ன பண்றோம், பெண் இன்பத்தை பெரிதென்று கருதி அவள் பின்னால் போய் அதிலிருந்து மீளும் வகை அறியாமல் பற்றி என்றும் மாலே கொண்டு, மாலேனா மையல் காமம் கொண்டு உய்யும் வழி, அதிலிருந்து மீழுகின்ற வழி அறியாமல் நான் திகைக்கின்றேன். மலர்த்தாள் அருள்வாய். அப்ப இருட்டு பெண்களுடைய இன்பம், வெளிச்சம் முருகனுடைய திருவருள். அவனுடைய திருவடிதான் ஞானத்தின் வடிவம். அப்ப ஞான சுரூபமாக இருக்கின்ற முருகனுடைய திருவடியை பற்றி கொண்டால் பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றினை பற்றுக பற்று விடற்கு. அப்ப பெண்பால் கொண்டிருக்கின்ற அந்த இன்ப மோகத்தினால் உண்டாகின்ற பற்று நீங்க வேண்டும் என்றால் முருகனுடைய திருவருளை பற்றணும். ஆனா அப்படி பண்றதுக்கு அவன் நம்பால் கருணை கொள்ளணும். அப்பதான் நமக்கு வந்து மலர்த்தாள் அருள். நம்ம என்னதான் பிடிச்சாலும் அவன் வந்து நம்முடைய பக்தியில் இருக்கின்ற உள்ளார்ந்த ஆன்ம அன்பை கண்டறிந்த பிறகு அவன் என்ன பண்றானா, அவனாக வந்து நமக்கு அவனுடைய மலர்த்தாள் தருகின்றான். ஆனா நமக்கு அந்த ஏக்கம் இருக்கணும். எனக்கு பசிக்குது என்று குழந்தை அழுவதைப் போல நம்ம பால் நினைந்தூட்டும் தாயினும் மாணிக்கவாசகர் பாடுறாரு. அப்ப நமக்கு இந்த குழந்தைக்கு பசி வந்துருச்சு, இவனுக்கு மலர்த்தாள் அருள வேண்டும் என்று முருகனுக்கு தோன்றுமாறு நாம் அவனுக்கு குழந்தையாக ஆகி அவனுடைய பக்தியில் ஈடுபடணும். இப்ப பால் போன்ற இனிமையான மொழிகளை உடைய பெண்களுடைய இன்பத்தை பெரிது என்று கருதி அதுவே வாழ்க்கை முழுதும் என்று சொல்லி அதை பற்றி என்றும் மாலே எப்போதும் சதா சர்வகாலமும் அதே நினைவாக இருக்குது.
என்றும் மாலை மையல் கொண்டு உய்யும்னா அதிலிருந்து மீள்கின்ற வழி அறியாமல், அதில் விட்டு நீங்குகின்ற வழி தெரியாமல் நான் திகைத்து வாழ்ந்தேன். ஆகவே என்னை அந்த வழியிலிருந்து மீட்டு உன்னுடைய திருத்தாழில் சேர்த்துக் கொள்வாய் முருகா என்று முதல் இரண்டு வழி வென்றார். இப்ப முருகன் யாருனாக்க நாராயணனுடைய மருமகன். அந்த நாராயணன் என்ன பண்றான்னாக்க பாம்பு படுக்கையில படுத்திருக்கிறான். அந்த பாம்பு ஆதிசேடன். அந்த ஆதிசேடனுக்கு உணவு வந்து காற்று, அதுக்கு காலே கிடையாது. அதனாலதான் காலே மிக உண்டு காலே இல. முதல் கால் வந்து காற்று, அடுத்த கால் வந்து நம்முடைய பாதம். காலே மிக உண்டு, காற்றை பெரிதும் உணவாக கொண்டு, அதுக்கு காலே இல்லை, அதுக்கு 1000 தலைகள் இருக்கு. பணம் அப்படின்னாக்க அந்த படம் தலையில இருக்கிற படம், கணம்னா கூட்டம். அப்ப 1000 தலைகள் உடைய ஆதிசேடன் காற்றையே உணவாக உண்டு காலே இல்லாதவன். இப்ப நம்ம ஒரு ஏர்பில்லோன்னு வச்சிருக்கிறோம், நல்ல காத்தடிச்சா என்ன இருக்கும், நல்ல மெதுவா இருக்கும். அது போல அவன் வந்து என்ன பண்றானாக்க 1000 தலைகள் உடைய ஆதிசேடனை தன் படுக்கையாக கொண்டு நீரில் மேல் மிதந்து படுக்கிறான். அப்ப அது சுகமானது. ஆனா ஒரு பாம்பை கண்டால் படையும் நடுங்கும் சொல்லுவாங்க. ஆனால் இவன் 1000 தலைகளுடைய ஆதிசேடனை தன் படையாக தன்னுடைய படுக்கையாக கொண்டு வாழ, அப்படின்னு என்ன பொருள்? உலகோர் அத்தனை பேரும் அஞ்சுகின்ற ஒரு விஷயமாக இருந்தாலும் ஆண்டவனுக்கு அது படுக்கை போன்ற சுகம் தருவது. அதுபோல இப்ப முருகனுடைய திருவடி பற்றி கொண்டோம் என்றால் நாம் அஞ்சுகின்ற அந்த பெண்ணின்ப மீள முடியாமல் இருக்கின்ற நிலை மாறி நாம் சுகத்தில் பண்ணலாம். அவன் வந்து பாம்பையே அடக்கி படுக்கையாக கொண்டு வாழ்ந்தவன். காலே மிக உண்டு காலே இல்லாத கணம்னா கூட்டம், பணம்னாக்க அந்த 1000 தலையில எடுக்கிற படம், பாம்பு படம் எடுக்குன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பணத்தின் மேலே அதன் மேலே துயில் கொள்ளும் உறங்குகின்ற மாலோன் திருமாலாகிய நாராயணுடைய மருகனே செவ்வேலவனே. எங்க பார்த்தாலும் இந்த வேல் வந்துடும். ஏனென்றால் அந்த வேல் தான் ஞானத்தின் அடையாளம். அந்த இருளை, இப்ப பெண் இன்பம் என்பது ஒரு இருள். அந்த இருள் நீங்க வேண்டும் என்றால் நமக்கு ஒளி வேண்டும். அப்ப அந்த மாயை இருக்கே, மாயை அப்படின்னாக்கா ஒரு குளத்துல பாசி படர்ந்துருக்குது, நம்ம குளிக்க போறோம், அதை கையால் விளக்குறோம். ஆனா கொஞ்ச நேரத்துல பாசி முடிக்குது. இப்ப நமக்கு அறிவு இருக்கு, அது செய்வது தப்பு என்று தோன்றினாலும் நமக்கு அதில் ஈடுபட்டால் அந்த அறிவை இப்படி இந்த பாசியானது நீரை மறைக்கிறதோ எவ்வளவு நம்ம அகற்றினாலும் அதே போல நம்முடைய அறிவு செயல்பட்டாலும் அந்த அறிவை மூடி மறைப்பது இது பேர் தான் மாயைன்னு பேர், திரோதான சுத்தின் பேர் அதுக்கு. அப்படிப்பட்ட அந்த பெண்ணினுமாகிய மாயையிலிருந்து மீள வேண்டும் என்று சொன்னால் முருகனுடைய வேலாகிய அந்த ஞானமோ அல்லது அந்த ஒளியோ வந்தால்தான் நமக்கு இந்த பெண்ணின்பம் என்கின்ற போகமும் போக நுகர்ச்சியும் இன்ப உணர்ச்சியும் மாறி அவனுடைய திருவடியில் ஈடுபட்டு நாம் நல்ல நிலை அடைய முடியும். பாலே அணைய மொழியார் தம் இன்பத்தை பற்றி என்றும் மாலே எப்பொழுதும் மாலேனாக்க மையல் கொண்டு உய்யும் வகை அதிலிருந்து மீழும் வகை அறியேன் மலர்த்தாள் தருவாய். காலே மிக உண்டு காலே இல்லாத கண பணத்தின் மேலே துயில் கொள்ளும் மாலோன் மருக செவ்வேலவனே.
அதுக்கு பொருள் வந்து பால் போன்ற இனிய மொழியை உடைய மகளிரின் இன்பத்தை கைப்பற்றி எப்போதும் காம மயக்கத்தை கொண்டு உய்யும் முறையை அறியாமல் இருக்கின்றேன். தாமரை மலரை போன்ற திருவடியை தருவாயாக. காற்றை மிக உண்டு கால்களே இல்லாத கூட்டமான படங்களை உடைய பாம்பின் மேலே தூங்கும் திருமாலின் மருமகனே, செம்மையான வேலை உடையவனே என்று பாடுகின்ற பாட்டம். மால் என்றால் காமமயக்கம், கால் என்றால் முதல் காலுக்கு காற்று என்று பொருள், இரண்டாவது காலுக்கு பாதம் என்று பொருள், கணம் என்றால் கூட்டம், பணம் என்றால் நாகம் எடுக்கும் படம். இப்ப அந்த நேர்மையற்ற இன்ப உகர்ச்சி தான் மாயை. அது மனைவியோடு கொள்கின்ற அந்த இன்பமானது அறம் சார்ந்தது. மகாத்மா காந்தி என்னுடைய முதற் பையன் சரியில்லை. அப்ப காந்தி சொல்றார், அது மனைவியோடாயினும் நான் வந்து காமமே மீதூர பெற்று இருந்ததுனால என்னுடைய முதல் மகன் அவன் ஒழுக்கமற்றவனாக விட்டான். இப்ப நாம் மனைவியோடு இருந்தாலும் அவளோடு கொள்கின்ற அந்த இன்பமும் அறம் சார்ந்ததாகும். எது அறத்தினுடைய வழியிலிருந்து நீங்குகிறதோ அப்போது அந்த இன்பம் உண்மையான அறம் சார்ந்ததாக இருக்காது, அது ஒரு மாயையானது, இருட்டானது. அப்ப காந்தியினுடைய அப்படிப்பட்ட அருளாளருக்கு பிறந்த முதல் மகன் சரியில்லை. அது அவரே ஒப்புத்துக்கிறார் தன்னுடைய சுய செய்தியில. நான் காம வயப்பட்டு என் மனைவியோடு நெருங்கியதனால் என் மகன் கீழ்மையான புத்தியுடையவனாக மாறினான். தக்கார் தகவலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். இப்ப நம்முடைய குழந்தைகள் வந்து நல்லவர்களாக கெட்டவர்களாக இருக்கிறார்கள்னா அவங்க நம்மிலிருந்து வந்தவங்க. அதனால நம்முடைய இந்த மனைவியோடு சேருகின்ற பொழுது, அவள் தாய்மை அடைகின்ற பொழுது நம்முடைய இன்பமானது வெறும் இன்ப நுகர்ச்சியாக இல்லாமல் அறம் சார்ந்ததாக நம் குலம் தழைக்க வேண்டும். அதனால அந்த காலத்துல எல்லாம் ஒரு பெண் தாய்மை அடைந்தா என்ன செய்வாங்கன்னாக்க பிள்ளைத்தமிழ் படிப்பாங்க. எனக்கு எங்க வாத்தியார் அப்படித்தான் சொல்லிக் கொடுத்தார். அதனால 2 பெண்களும் இருந்த பொழுது நான் முத்துக்குமார் சாமி பிள்ளை தமிழும் மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழும் படித்தேன். அப்ப சும்மா அதனால எனக்கு என்ன ஒரு சந்தோஷம், பிறந்த பிறப்புக்கு 2 நல்ல பெண் குழந்தைங்க பிறந்திருக்கிறாங்க, அவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க இல்லை, அதை பத்தி எனக்கு இல்லை, ரொம்ப நல்ல குழந்தைய எல்லார்பாலும் அன்பாக இருக்கிறார்கள். அந்த அன்புடைய குழந்தைகளாக இருப்பதற்கு எனக்கு வழிகாட்டியவர் என்னுடைய குருநாதர் வைத்தியலிங்கம் தான். அதனால அது போன்ற ஒரு பாடல் எனக்கு புரியுதோ புரியலையோ, ஆனா அப்ப அதை வந்து சொன்ன அந்த ஒரு வேத வாக்கு போல எடுத்து நான் படிப்பேன். அப்படி படிச்சதுனால ஆச்சு. காந்தி மகானே இருந்தார். தக்கார் தகவலர் என்பது அவரவர் இச்சத்தார் காணப்படும். ஆகவே பெண் இன்பம் என்பது நமக்கு போதை தருவது, அறிவை மயக்குவது, இருளில் ஆழ்த்துவது. அப்படிப்பட்ட இருள் நிலையிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும் என்று சொன்னால் முருகனுடைய மலர்த்தாள் ஒன்றுதான் வழி. ஆகவே அவனுடைய பாதத்தை நாம் விடாது பற்றி கொள்ள வேண்டும். பண்ணா அவன் அவனுடைய மலர்த்தாளை தருவான். காலே மிக உண்டு காலே இல்லாத காற்றை மிக உண்டு காலே இல்லாத ஆதிசேடனாகிய 1000 தலையுடைய பாம்பின் படுக்கையில் படுத்து உறங்குகின்ற திருமாலினுடைய மருகனே செவ்வேலவனே என்று சொல்கின்ற அற்புதமான பாடல். இந்த பாடலை நாம் இப்ப எல்லாம் பண்ணலாம். ஏன்னா ஒரு முருகன் வந்து அடியாருடைய குறைகளை கேட்டு இறங்குறவன். அதுதான் அடியாருக்கு. ஏன்னா நீங்க சொல்லிங்க, the sun with all those planets revolving around it and are dependent on it can still ripen a bunch of grapes as if it had nothing else in the universe to do. ஒரு சூரியனை சுற்றி எல்லா கோள்களும் சுழல்கின்றன, அவற்றையே சார்ந்து இருக்கின்றன. இருந்தபோதும் ஏதோ ஒரு பழத்தோட்டத்துல ஒரு திராட்சை கொடி பழுக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறது. உலகத்திலேயே அதுக்கு வேற வேலை இல்லாததை போல அந்த சூரிய கிரணங்கள் அதன் மேல் பாய்ந்து அந்த பழத்தை பழுக்க வைக்கணும். அதுபோல நாம் கோடியில் ஒருத்தராக இருந்தாலும் நாம் அவனை நினைந்து உருகினால் அவன் நமக்கு வந்து அருள் தருவான். இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகன் என்று மணிவாசக பெருமான் பாடுவதைப் போல நம் எல்லோர் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் முருகன் அருள் நிறைந்து நமக்கு இருள் நீங்கி ஞான ஒளி பிறக்கட்டும் என்று மனதார வேண்டி பிரார்த்தித்து இந்த அளவிலே இந்த பாட்டின் பொருளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல பாடல்.